அல்லாஹ்வுக்காக சொல்கிறேன் ரசூலல்லாஹ் சொன்னாங்க வலா தது அல்லாஹ உலாதிக்கும் உங்கட புள்ளகளுக்கு எதிரா அதுவா கேட்காதீங்க என்று சொன்னாங்க உங்கட புள்ள எவ்வளவு மோசமானவனாக இருக்கட்டும் உங்களுடைய பிள்ளைகள் எவ்வளவு மோசமான செயல்களை செய்யட்டும் அல்லாஹுக்கா உங்கட வாயால அந்த புள்ளைக்கு புள்ளைக்கெதிரா துவா கேட்காதீங்க அந்த புள்ளைக்கு புள்ளக்கெதிரா பதுவா செய்யாதீங்க அல்லாஹ்ட கையேந்தி கேளுங்க யா அல்லாஹ்

பிள்ளைக்கு வாய்க்கு வந்த மாதிரி ஏசாதீங்க எரும திட்டாதீங்க யா ல்லா எண்ட நல்ல நல்லா அறிவை கொடு யா ல்லா எண்ட பிள்ளைக்கு படிப்புல ஓதல்ல நல்ல ஆசா ஆர்வத்தை கொடுண்டுதுவா கேளுங்க உங்களோட பிள்ள தொலைப் இல்லையா அடிங்க பிரச்சனை கிடையாது ஆனால் வாயால் ஏசாதீங்க

மதுபானம் குடிச்சவருக்கு ஹத் அடிக்கணும் சாபாக்கள் என்ன செய்யறாங்க ஹத் அடிக்க வந்த நேரம் செருப்பால் அடிக்கிறாங்க உடுப்ப முறுக்கி உடுப்பால் அடிக்கிறாங்க கம்பால் அடிச்சாங்க கையால அடிச்சாங்க இதெல்லாம் ரசூலா பாத்துக்கிட்டு இருந்தாங்க செருப்பால் அடிக்காதீங்க சொல்லல ரசூலா அடிக்கிறதெல்லாம் முடிஞ்சிட்டு அவர் தௌபா செஞ்சவரா திரும்பி போறாரு ஒரு நபித்தோழர் சொன்னார் அஹ்சா அல்லாஹ் அல்லா உனைய சொன்னாரு எப்படி அடிச்சாங்க செருப்பால் அடிச்சாங்க உடுப்ப முறுக்கி அடிச்சாங்க கையால காலால அடிச்சாங்க எல்லாம் பார்த்து கொண்டிருந்த ரசூலுல்லா அவர் ஒரு வார்த்தை சொன்னாரு பாருங்க அல்லாஹ் உன்னைய கேவலப்படுத்தட்டும் அதை சொல்லும் பொழுது ரசூல்ல சொன்னாங்க அப்படி சொல்லாதீங்க அப்படி சொல்லாதீங்க அந்த மனிதனுக்கு எதிராக சைத்தானுக்கு உதவி பண்ணாதீங்க என்று சொன்னாங்க அருத்தம் என்ன தெரியுமா நீங்க உங்களோட புள்ளைக்கு எதிராக துவா செய்றீங்களா உங்களோட புள்ளைக்கு பதுவா செய் நீங்க நாசமா போகும் போகும் அல்லாஹ்வுக்காக சொல்கிறேன் உங்களுடைய பிள்ளைகளை ஏசி இன்னும் இன்னும் நாசப்படுத்தி விடாமல் உங்களோட வாழ்க்கையில துவா கேளுங்க அல்லாஹ் அல் குர்ஆன்ல நல்ல மனிதர்கள் கேட்குற ஒரு துவாவை சொல்லி தருகிறான் கட்டாயம் ஒவ்வொரு பெற்றோரும் பாடமாக்கிக்க ரப்பனா எங்கள் இறைவா ஹபுலனா மின் அஸ்வாஜினா அசுவாஜினா வதுர்ரியாத்தினா குர்ரத்தாயுன் இறைவா எங்களுடைய மனைவிமார்களிலும் மனைவிமாராக இருந்தால் எங்களுடைய கணவன்மார்களிலும் எங்களுடைய பிள்ளை குட்டிகளிலும் கண் குளிர்ச்சியை வைத்து விடு இறைவா வஜல்நாளில் முத்தகீன இமாமா இரையச்சம் உள்ள மனிதர்களுக்கு வழிகாட்டிகளாக வைத்து விடு இறைவா இந்த துவாவை கேளுங்க ரப்பனா ஹபுலனா மின் அஸ்வாஜினா வதுர்ரியாத்தினா குர்ரத அயுன் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா இந்த துவாவை மறந்துடாதீங்க உங்களுக்காக உங்களுடைய பிள்ளை குட்டிகளுக்காக அதிகம் துவா கேளுங்க எல்லாவற்றுக்கும் மேலாக இங்கே குர்ஆன் மதரசாவிலே மௌலவி ஓதி கொடுக்கிறார் மௌலவி அலிஃபாவை சொல்லி கொடுக்கிறார் சில நேரம் உங்கட வீட்டிலே ஏபிசிடிக்கும் ஆனா ஆவண்ணாவுக்கும் கொடுக்கிற முக்கியத்துவம் அலிப்பாவுக்கு கொடுக்கப்படுதா சொல்கிறேன் அவங்க குருவா ஓதுற மாதிரி ஓதட்டும் உங்கட ஒரு அரை மணித்தியாலம் ஒதுக்கி உங்கட உங்கட வாயால் ஓதி கொடுங்க நீங்க சொல்லிக் கொடுங்க சொன்னாங்க மூன்று ஒரு மனிதன் மரணித்து விட்டால் ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அவனுக்கும் அவனுடைய அமல்களுக்கும் இடையிலான தொடர்பு அப்படியே முடிந்துவிடும் மூன்று விடயங்களை தவிர நீங்க மௌத்தா போனாலும் மூன்று விஷயத்தில் உங்களுக்கு நன்மை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் சொன்னாங்க சதக்கத்தின் ஜாரியா ஒரு மனிதன் செய்கின்ற நிரந்தரமான தர்மம் ஒரு கிணறு தோன்ற மாதிரி ஒரு கட்டிக் கொடுக்கிற மாதிரி நிலையான ஒரு தர்மம் இரண்டாவது சொன்னாங்க பயன் பெறப்படக்கூடிய கல்வியை விட்டுட்டு போறீங்க நீங்க ஒரு புள்ளக்கு ஒரு அழிப்பாவை சொல்லிக் கொடுத்தீங்க அல்லாஹு சொல்லிக் கொடுத்தீங்க நீங்க சொல்ல உங்களோட கபருக்கு நன்மை வந்து கொண்டிருக்கும் மூன்றாவது சொன்னாங்க பெற்றோருக்காக பிரார்த்தனை செய்கின்ற சாலியான ஒரு குழந்தைய விட்டுட்டு போனா அந்த புள்ள செய்யற அமல்கள் முழுக்க உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கும் நீங்க மௌத்தா போனாலும் உங்களோட புள்ளக்கு நீங்க அலிஃபா சொல்லி கொடுத்தீங்க உங்களோட புள்ளக்கு நீங்க சூரத்துள் பாத்தியாம பாடமாக்கி கொடுத்தீங்க உங்கட புள்ளக்கு நீங்க நல்ல ஒரு திக்கிற சொல்லி கொடுத்தீங்க நீங்க மௌத்தா போயிருவீங்க உங்கட புள்ள சும்மா குருவான் எடுத்து ஏண்ட உம்மா தானே எனக்கு ஓதி தந்தாங்க அலமது இல்லா இரப்பில் ஆலம் சொல்லி தந்தாங்களேண்டு உங்களோட புள்ள ஓதும் காலமெல்லாம் உங்களோட கபருக்கு நன்மை தேடி வந்து கொண்டிருக்கும் சாப்பிடுகிற பொழுது புள்ள வலது கையால சாப்பிடு மகனேண்டு சொல்லிக் கொடுத்தீங்க நீங்க மௌத்தா போன பிறகு உங்களோட மகன் தின்ற பொழுதெல்லாம் ஞாபகம் வரும் என்ற உமா தானே எனக்கு இதை சொல்லி தந்தாங்க படைச்சவன்றப்போ அதிர நன்மையை உங்களோட கபருக்கு தந்து கொண்டே இருப்பான் ஆடை அணிகிற நேரம் வலது கையால ஆடை அணி மகனே பட நடிகர்களை போன்று விளையாட்டு வீரர்களை போன்று ஆடை அணியாதே மகனேண்டு சொல்லிக் கொடுத்தீங்க நீங்க மௌத்தா போன பிறவும் உங்களோட மகன் அதே மாதிரி ஆடை அணிகிறாரு அதுல நன்மை உங்களோட கபருக்கு வந்து கொண்டே இருக்கும் தேவையா உங்களோட புள்ளக்கு உங்கட வாயால இஸ்லாத்தை சொல்லி கொடுங்க நல்ல விஷயத்தை சொல்லி கொடுங்க மார்க்க விவகாரங்களை சொல்லி கொடுங்க உங்கட புள்ள ஒரு நல்ல புள்ளையா இருந்தா அந்த புள்ள செய்யற எல்லா அமல்கள்லையும் உங்களுக்கு கூலி வந்து கொண்டிருக்கும் எனவே தாய்மார்களே சகோதரிகளே வெறுமனே இந்த நிகழ்ச்சியை பார்த்து சந்தோஷப்பட்டு விட்டு போய் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை மறந்து விடாமல் அந்த பிள்ளைகளை ஈமானுக்காகவும் இஸ்லாத்துக்காகவும் வளர்க்க பழக்குங்கள் உலகத்துக்கு உங்களுக்கு சம்பாதித்து தராவிட்டாலும் உங்களுடைய கபருக்கு நன்மையை கொண்டு வந்து சேர்க்கின்ற நல்ல பிள்ளைகளாக வளர்த்து விடுங்கள் இதுதான் எங்களுக்கும் பயனளிக்கும் இஸ்லாமிய உம்மத்துக்கும் பயனளிக்கும் மறுமை வெற்றியையும் கொண்டு வந்து தரும் என்பதை உள்ளத்திலே ஆழமாக நிறுத்திக் கொள்வோம்